உங்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இன்னைக்கு நாம ஒரு அழகான கிருஷ்ணர் கதையை பார்க்கலாம். ஒரு வயதான பெண் ஒருத்தி இருக்கிறா. அவ வந்து கிருஷ்ணர் மேலே மிகுந்த பக்தி அவளுக்கு. இப்போ ஒரு நாளைக்கு அவள் கிருஷ்ணரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துவாரகைக்கு போறா. இப்போ அங்கே போய் அவளோட நோக்கம் என்னவா இருக்குதுன்னா, அங்கே போனதுக்கப்புறம் கிருஷ்ணர் என்ன சொல்கிறாரோ அவருடைய விருப்பம் எதுவோ அதுபடி நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு துவாரகைக்கு போறா. இப்போ அங்கே போனதுமே கிருஷ்ணர்கிட்ட கேட்குறா, கிருஷ்ணா நான் உனக்காக ஏதாவது செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. உடனே கிருஷ்ணர் சொல்கிறாரு, ஒரு கோணி பை ஒன்று எடுத்து கொடுத்து, அது கொஞ்சம் கனமாக இருக்குது, அந்த கோணி பையை எடுத்து கொடுத்து இதை நீ நான் போகிற இடத்துலலாம் நீ பின்னாடி என் கூட சுமந்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. இந்த வயதான பெண் என்ன நினைச்சான்னா, கிருஷ்ணர் தங்கிட்ட ஏதாவது ஒரு பக்தி பூர்வமாக ஏதாவது செய்ய சொல்லுவாரு, நாம அதை செய்யலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அவன் நினைச்சிட்டு இருக்கிறா. ஆனால் இப்போ வந்து ஒரு அழுக்கான ஒரு கோணி பையை கொடுத்தது அவளுக்கு எரிச்சலாக இருக்கு. என்னடா இது இப்படி ஒரு கோணி பையை தூக்கி தர்றாரே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு கொஞ்சம் எரிச்சலாக இருக்கு. ஆனால் அவ இதையும் வெளியே சொல்லலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் போகிற இடங்களுக்கெல்லாம் அந்த பையை தூக்கிட்டு அவளும் போறா. கிருஷ்ணர் அதுக்கு முன்னாடியே சொல்லிடுறாரு, இந்த பை வந்து நம்ம ரெண்டு பேர் கணக்குன்னு தான் தெரியும், வேற யாருடைய கணக்குன்னு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. இப்போ இந்த பெண் வந்து கோணி மூட்டையை சுமந்துட்டே போறா. சுமக்கும் போது அவளுக்கு எரிச்சலா இருக்கு, என்னடா இது ஒரு அழுக்கு பையை தந்திருக்கிறாரு, நம்ம சுமந்துட்டே போறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எரிச்சல் அவளுக்கு. அது மட்டும் இல்ல, சில நேரங்கள் அவளுக்கு அது ஒரு நிஜமாவே சுமையாகவும் இருந்துச்சு, கனமா இருந்துச்சு, அவளால தூக்கிட்டு போக முடியல. அப்போ அந்தந்த அந்த இடங்கள்ல வந்து கிருஷ்ணர் வந்து அவளுக்கு அந்த கோணிப்பையை தூக்குறதுக்கு சப்போர்ட் பண்றாரு. இப்படியே நிறைய நாள் தொடர்ந்து கிருஷ்ணர் போற இடங்களுக்கெல்லாம் இந்த கோணிப்பையை தூக்கிட்டு அந்த பெண் வந்து போயிட்டே இருக்கிறான். அப்புறம் ஒரு நாள் வந்ததும் கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, போதும் நீ சுமந்தது போதும், நீ மூட்டையை நம்ம கீழே இறக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே அந்த பெண் வந்து மூட்டையை கீழே இறக்கி வைக்கிறா. வச்ச உடனே கிருஷ்ணர் ஒரு அழகான புன்னகையோட சொல்றாரு, இப்போ அந்த மூட்டைக்குள்ள என்ன இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே அந்த மூட்டை வந்து அப்படியே அவிழ்ந்துருது. அப்போ உள்ள பார்த்தா நிறைய பொன் வைடூரியங்கள், வைரங்கள், இப்படிப்பட்ட ரத்தினங்கள் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. உடனே அந்த பெண்ணுக்கு அப்படியே ஆச்சரியமா இருக்குது. உடனே அவன் சொல்றா கிருஷ்ணர்கிட்ட, கிருஷ்ணா நான் இவ்வளோ நாளைக்கும் உன்னுடைய நோக்கத்தை புரிஞ்சுக்காம உன்னை நான் தவறா சந்தேக கண்ணோட பார்த்துட்டேன். நீ தந்திருக்கிறத நான் ஒரு சுமையா நினைச்சேன், ஆனா இப்பதான் தெரியுது அது ஒரு பொக்கிஷமா இருக்குது அப்படின்னு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயதான பெண் வந்து கிருஷ்ணர்கிட்ட சொல்றான். அப்போ கிருஷ்ணர் வந்து அதே புன்னகையோட தான் அப்போ நின்றுட்டு இருக்காரு. சொல்றாரு, நீ வந்து இவ்வளோ நாள் பொறுமையா இருந்ததுக்கு நான் உனக்கு கொடுக்குற பரிசு இது, நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றாரு. உடனே அந்த பொண் வந்து அந்த வயதான பெண் சொல்றாங்க, கிருஷ்ணா நான் உன்னுடைய உண்மையான நோக்கத்தை தெரிஞ்சிருந்தேன்னா நான் புலம்பி இருக்கோ குறை சொல்லியிருக்கோ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ கண்ணீர் விட்டு கதறா. அப்பவும் கிருஷ்ணர் வந்து புன்னகையோட அன்பா இருக்கிறாரு. இந்த கதையை வந்து நாம என்ன தெரிஞ்சுக்க முடியுதுன்னா, யாரால எதை சுமக்க முடியும் அப்படிங்கிறது நம்மளை படைத்த இறைவனுக்கு தெரியும். அதனால யாரால எந்த அளவு சுமையை தாங்க முடியுமோ அந்த அளவு சுமையை தான் இறைவன் அவங்களுக்கு கொடுக்குறாரு. அதை சுமக்க முடியாத போது சில நேரங்கள்ல அவரும் கை கொடுத்து உதவுறாரு. அதாவது இந்த கதையில நம்ம என்ன தெரிஞ்சுக்க முடியுதுன்னா, பொறுமையை விட மேலான ஒரு தவம் இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை, திருப்தியை விட மேலான ஒரு இன்பம் இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அதனால எத்தனை தோல்விகள் வந்தாலும் எப்படி வந்து இருளை வந்து சூரியன் வந்து விளக்குதோ அதே போல இறைவன் நம்முடைய அந்த தோல்விகளை எல்லாம் நீக்கி துன்பங்களை எல்லாம் நீக்கி அடுத்தடுத்த வெற்றி படிக்கட்டுகளில் நம்மளை கூட்டிட்டு போவார் அப்படின்னு நான் நம்புவோம். இந்த கதை எல்லோர் வாழ்க்கையிலையும் ஒரு சிறந்த ஒரு திருப்புமுனையாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இதே போல் இன்னும் ஒரு அழகான கதையோடு நம்ம மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.